வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக சினிமா அப்படின்னு எடுத்தாலே அது யாராக இருந்தாலும் சரி, தனக்கென்று ஒரு இமேஜை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். பார்த்தோம்னா ஒரு அஞ்சு படத்தில் வந்து நகைச்சுவை மன்னன் நடிச்சிருப்பார். ஆறாவது படத்தில் அவருக்கு அறியாமல் ஹீரோவாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதே மாதிரி ஒரு பத்து படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார். பதினோராவது படத்தில் எப்படியாவது நம்ம ஹீரோவாகி விடும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். கேட்டால் எத்தனை நாளைக்கு சார் வில்லன்ட்டு அடி வாங்கிட்டே இருக்கிறது, நம்ம ரெண்டு வில்லனை அடிப்போமே அப்படின்னு அவங்க ஒரு டைலாக் பேசிட்டு இருப்பாங்க. இத்தனைக்கு சினிமா முன்னால் டூப்ளிகேட்டான கற்பனையான வெளிப்பாடுக்கு மனுஷன் இவ்வளவு ஆசைப்படுறான் அப்படின்னா நிஜ வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு ஆசைப்படுவான் அப்படிங்கிறது நம்ம நினச்சி பார்க்குறப்ப உண்மையிலே மனுஷன் அவ்வளோதான். அடிப்படையில் தான் வந்து இன்றைக்கி வந்து நயன்தாரா, மற்றபடி ஜோதிகா, திரிஷா போன்றவர்கள்லாம் வந்து தனக்கென்று ஒரு இமேஜ் அதில் இருக்கணும். ஆமாம், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய, மற்றபடி என் பேர் தாங்க அதில் பேசப்படணும், வேறு யார் பேரும் பேசப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கதை இருக்கா பார், நான் கால் சீட் தர்றேன், இத்தனை கோடி ரூபா அப்படின்னு இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பேச்சு வந்து இன்னைக்கு இல்லை, அன்னைக்கே எழுந்த ஒரு விஷயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எழுந்துருச்சு. ஆமாம், நம்முடைய அன்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவருடைய காலத்தில் அப்போவே எழுந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு யார் திங்க் பண்ணாங்களோ இல்லையாங்க, தனக்கென்று ஒரு இமேஜ் வேணும், அதை வச்சு மக்கள்கிட்ட நல்ல மதிப்பை பெறணும், அதை வைத்து எப்படியெல்லாம் நாம் இந்த உலகில் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு மட்டும்தான் நினைச்சிருப்பாரா, இல்லை நாம் இந்த நாட்டை ஆள வேண்டும், முதலமைச்சராக மாற வேண்டும் அப்படின்னு நினைச்சாரா அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒன்று, தனக்கென்று ஒரு இமேஜ் நாம் வகுத்து கொள்ள வேண்டும், நம்மை நோக்கி பலர் படையெடுக்க வேண்டும், நமக்கென்று ஒரு அந்த புள்ளி உட்காந்துடணும், ஆமாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் ஐயா வந்து அன்னைக்கே அதை எடுத்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அவங்க ஆரம் அறிமுகமான படம் தான் வந்து ராஜகுமாரி. ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் அதில் வந்து ஏஎஸ்ஏ சாமி அவர்கள் வந்து கதை வசனம் இருந்தாலுமே கூட கதை வசனம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வெற்றி பெற்ற ஒரு படம். அந்த படம் வெற்றி பெற்ற உடனே எம்ஜிஆர் பேசப்படவில்லை, ஏஎஸ்ஏ சாமி அவர்கள் தான் பேசப்பட்டாங்க. அந்த அளவுக்கு டைலாக் அன்னைக்கெல்லாம் வந்து வசனத்துக்கு தான் முக்கியத்துவம். இன்னைக்கு வந்து அந்த மனோகரா வசனம், பராசக்தி வசனம்லாம் வந்து உண்மையிலே அது மனசில் நின்றுட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி இந்த காலத்தில் வந்து எதுவுமே நிற்கல அப்படிங்கிறது வருத்தத்துக்குரிய விஷயம். ஆமாம், இளையராஜா கால கான்செப்டில் படங்கள் அந்த இருக்கக்கூடிய பாடல்கள் நின்னது. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து நடிகைகள் நின்றார்கள், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடிகர்கள் நின்றார்கள், அவர்கள் பேசக்கூடிய வசனங்கள் பிறகு நின்றது. அப்புறம் சில படமே நின்றது.
ஆனால் அன்னைக்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ராஜகுமாரியில் வசனம் நின்றது. அதை பார்த்துட்டு வந்து எம்ஜிஆர் ரொம்ப வெக்ஸு. ஏன்னா அவர் நடித்த படம், ஆமாம், வெற்றிகரமான படம் தான். அந்த நினச்ச அது அந்த ஃபீலிங்கை நினச்சோன்னா அவருக்குள்ள மிகப்பெரிய ஒரு மனசுக்குள்ள ஒரு சங்கடம். வெற்றி பெற்றாலுமே கூட என்னடா அது நம்ம பேசப்படலையே, அப்போ நம்ம பேசப்படணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏஎஸ்ஏ சாமிகிட்ட ஒரு ஐடியா கேட்குற வசனகர்த்தா அவர் தான். அதாவது வந்து கேட்டுட்டு சொல்கிறார், நான் அடுத்த இதுலேருந்து நான் இப்போ என் ப படத்தை நான் பேசப்படுங்க, எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் யார் அப்படின்னு பேசப்படணும். ஆமாம், இயக்குனர் பேசப்படுறாரா, தயாரிப்பாளர் பேசப்படுறாரா, வில்லன் பேசப்ப எனக்கு தெரியாது, ஃபஸ்ட்டு நான் பேசப்படணும், அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு ஒரு கதை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஎஸ்ஏ சாமிகிட்ட மு முறையிட்ட உடனே அவர் எழுதின கதை தான் வந்து மர்ம யோகி. அற்புதமான ஒரு படம், அதுவும் வெற்றி அடைஞ்ச படம். அதாவது வந்து ஒரு நடனமங்கை வந்து ஒரு நாட்டு ராஜாவை மயக்கிறா, பிறகு அவரையே கொலை செஞ்சிடறா, பசங்களையும் கொலை செஞ்சிடறா, பிறகு அந்த நாட்டுக்கு ராணி ஆயிடுறா. அப்படி வரக்கூடிய சமயத்தில் அந்த இடத்துல வந்து கரிகாலன் அப்படிங்கிற ஒரு பையன் வந்து பல விதமாக நன்மைகள் செய்கிறாரு. நன்மைகள் செய்யக்கூடிய சமயத்தில் அங்கு ஒரு ஆவி குறுக்கிடுற மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டாந்து அதுக்கு பின்னால் அந்த கரிகாலன் யார், ஆமாம் அந்த ஆவி யார் அப்படிங்கிறத உடைக்கும் வர்ணம் வண்ணமாக அந்த படம் மர்ம அமைஞ்சிருக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு படம். பொதுவாக வந்து அந்த காலத்திலே வந்து ஹாலிவுட் வில்லன்கள் டக்ளஸ் ஃபேர்ஃபேக்ஸ், ஏரோ பிளான்ஸ் அப்படிங்கிறவுடைய ரசிகராக வந்து எம்ஜி ராமச்சந்திரன் இருந்திருக்கிறார். அதையெல்லாம் பார்த்து பார்த்து இவருக்குள்ளே ஒரு எண்ணம், எப்படியாவது நாமும் இவர்களைப் போல் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வர வேணும் அப்படிங்கிறது மனசுல நின்ற காரணத்தினால ஏஎஸ்ஏ சாமிகிட்ட வந்து சொல்றார் எல்லா விளக்கம். சொன்ன உடனே இந்த மர்ம நோ யோகியை ஸ்டார்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணக்கூடிய சமயத்தில் அந்த படம் முழுவதுமே வந்து எம்ஜிஆர் பேசப்பட்டார் அப்படிங்கிறது தான் ரொம்ப விஷயம். அதாவது வந்து இது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நடிகனாகட்டும் நடிகையாகட்டும் அந்த காலத்திலே வந்து தனக்கென்று ஒரு இமேஜை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயம் வந்து யாருக்கு இருந்ததே இல்லையோ, ஆமாம் கட்டாயமாக மக்கள் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்திருக்கிறது அப்படிங்கிறது இதன் மூலமாக நாம் கண்டுகொள்ளக்கூடிய விஷயம். இருந்தாலுமே கூட அந்த படத்தில் வந்து ஜாவர் சீதாராமன் வந்து இவரோட சேர்ந்து நடித்த படம், அதான் முதல் படம். ஜாவர் சீதாராமன் சேர்த்து நடித்த, இருவரும் சேர்ந்து நடித்த ஒரு படம் அப்படின்னா அது மர்மயோகி. அதையெல்லாம் விட இந்த படத்தில் வந்து எஸ்பி சகஸ்ரநாமம், மற்றபடி பண்டரிபாய், எம் என் நம்பியார்லாம் சூப்பராக நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, எம்ஜிஆரை பற்றி பிற்காலத்தில் இயக்கிய தாய் சொல்லை தட்டாதே, மற்றபடி ஏகப்பட்ட படம் இயக்கிறார் பற்றியா எம்ஏ திருமுகம் வந்து இந்த படத்துக்கு வந்து எடிட்டிங் வேலை செஞ்சவர். அந்த மர்மயோகியில் வந்து பாராட்டக்கூடிய விஷயம் எம்ஜிஆர் அப்படிங்கிற விஷயம், தன்னுடைய இமேஜை காப்பாற்றினார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் விட எம்ஏ திருமுகத்தினுடைய எடிட்டிங் வேலை ரொம்ப பேசப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு படமாக அந்த படம் அமைஞ்சுது. அதையெல்லாம் விட இதில் ஒரு கூத்து என்னன்னா, அந்த படத்தில் ஃபுல்லாக எடுத்து முடிச்சிடுறாங்க. எடுத்து முடிச்ச உடனே கிளைமாக்ஸ் வந்து டைரக்டருக்கு பிடிக்கல. டைரக்டருக்கு பிடிக்காத சமயத்தில் அந்த படத்தினுடைய இயக்குனர் யாருன்னா கே ராம்நாத். ஆமாம், பிடிக்காத சமயத்தில் மீண்டும் ஷூட் பண்ணி அந்த கிளைமாக்ஸை மாற்றின உடனே அந்த படத்துக்கு வந்து ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து ஆவியெல்லாம் வரக்கூட மாதிரி ஒரு ஃபீலிங் அந்த காலத்தில் ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. ஏ சர்டிஃபிகேட் கிடைத்த முதல் படம். மற்றபடி வந்து எம்ஏ திரும்ப எடிட்டராக இருந்த ஒரு படம். அதையெல்லாம் விட ஜாவா சீதாராமனும் எம்ஜிஆர் இணைந்து நடித்த ஒரு படம். ஆமாம், இந்த மாதிரிலாம் பலவிதமான பெருமைகளை கொண்ட அந்த படம் வந்து அந்த காலத்தில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில், ஆமாம் ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அந்த மர்மயோகி படம் ரிலீஸ் ஆகுது. அப்போவே வந்து எம்ஜிஆருடைய ஒரு இமேஜை வந்து தூக்கி நிறுத்து. அப்போ தான் நினச்சிருப்பார், நம்ம நினைக்க தோணுது. அப்போ தான் நினச்சிருப்பா, ஆஹா மக்கள் வந்து நம்மளை அங்கீகரிச்சிட்டாங்க, இனிமேல் வந்து நம்ம அதே நிலைப்பாடை கொண்டு போயிட்டுருக்கணும், இதை வைத்து நாம் மக்கள் மனதில் புக வேண்டும், இந்த நாட்டை ஆள வேண்டும் அப்படிலாம் நினைச்சாரா அப்படிங்கிறது தெரியல. நினைச்சிருப்பார். நினைக்காமல் இருந்துன்னா இந்த அளவுக்கு வந்திருப்பாரா? அந்த அளவுக்கு மிக கஷ்டப்பட்டு எப்படி அவங்க அந்த மர்மயோகி படத்துல தான் தன்னுடைய இமேஜை காப்பாற்றி எம்ஜிஆர் கடைசி வரைக்கும் இறக்கும் தருவாயில் தன்னை மக்கள் திலகமாக தன்னுடைய இமேஜை காப்பாற்றி மக்கள் மனதில் பதிந்து முதலமைச்சராக மரணித்தார் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து மறுக்க முடியாத, மறக்க முடியாத, யாராலும் அவரை இந்த தமிழ்நாட்டை விட்டு பிரிக்க முடியாத ஒரு உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.